அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாணவர்களே, நாங்கள் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய தலைப்பு அறபு இலக்கியம் உள்ளடக்கி இருக்கக்கூடிய, அதாவது அறபு இலக்கிய கவிதைகள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய விடயங்களை பற்றி நாங்கள் இந்த வகுப்பிலே பார்க்க போகிறோம். கடந்த வகுப்பிலே அறபு இலக்கியத்துடைய அறிமுகத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். இந்த வகுப்பிலே அறபு இலக்கியம், இலக்கிய கவிதைகள் உள்ளடக்கியிருக்கக்கூடிய விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதிலே குறிப்பாக பத்து விடயங்கள் இருக்கின்றது. அவை அல் ஃபஹர், அல் ஹமாசா, அல் ரசா, அல் மதிஹ், அல் கசல், அல் ஹிஜா, அல் வஸ்ஃப், அல் ஹிக்மா, அல் அம்சால், அல் ஹிதாபா என்று சொல்லக்கூடிய இந்த பத்து விடயங்கள். அதாவது இதனுடைய மொழிபெயர்ப்பு அல் ஃபஹர் என்றால் தற்புகழ்ச்சி கவிதை, அல் ஹமாசா வீர கவிதை, அல் ரசா இரங்கற்பா, அல் மதிஹ் புகழ்பா, அல் கசில் காதற்பா, அல் ஹிஜா வசைப்பா, அல் வஸ்ஃப் வர்ணனைப்பா, அல் ஹிக்மா ஞான உரைகள், அல் அம்சால் பழமொழிகள், அல் ஹிதாபா உரைகள் என்று சொல்லக்கூடிய இந்த பத்து விடயங்களையும் தான் ஜாஹிலிய கால கவிதைகள் உள்ளடக்கி இருந்தது. தற்போது நான் இதனை உங்களுக்கு விரிவாக கூறுகிறேன். மாணவர்களே, முதலாவதாக நாங்கள் அரபு மொழியைத்தான் நான் நடத்தியிருக்க வேண்டும். என்றால் அரபு இலக்கிய பாடம் என்பதால் நான் அந்த அரபு மொழியை ஆரம்பத்தில் கூறவில்லை. இருந்தாலும் உங்களுக்கு அரபு மொழியை பற்றியும் அதனுடைய சாதாரண ஒரு சில அறிவை பற்றியும் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவது எனக்கு கடமை. ஏனென்று சொன்னால், முதலாவதாக அரபு மொழியை நாங்கள் படிப்பதற்கு முன்னர் அரபு எழுத்துக்களை நன்றாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் இருக்கின்றது. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹ, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாது, லாது, தா, லா, ஐன், கைன், ஃபா, காஃப், கேஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹ, ஹம்ஸ், யா. இந்த இருபத் இருபத்தி ஒன்பது எழுத்துக்களையும் நாங்கள் தனியாக எழுதுகின்ற போது எவ்வாறு எழுதுவது, கூட்டாக எழுதுகின்ற போது எவ்வாறு எழுதுவது என்பதனையும் நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். எனவே மாணவர்களை, இந்த வகுப்பில் நான் இரண்டையும் நான் ஸ்கிரீனில் வந்து உங்களுக்கு போடுவேன். அதாவது ஒரு தர ஒரு அரபு எழுத்தை தனியாக எழுதுகின்ற போது எவ்வாறு எழுதுவது, ஒரு சொல்லுடன் சேர்ந்து வருகின்ற போது இந்த எழுத்தினுடைய வடிவம் எவ்வாறு வரும் என்பதனை நான் உங்களுக்கு திரையிலே நான் உங்களுக்கு பதிவிடுவேன். எனவே இந்த பாடம் இரண்டு விடயங்களை உள்ளடக்கியதாக அமையும். ஒன்று, ஜாஹிலிய கால கவிதைகள் உள்ளடக்கியிருக்கக்கூடிய விடயங்களும் அரபு எழுத்துக்களை எழுதும்போது தனியாக எழுதும்போது எவ்வாறு வரும், கூட்டாக எழுதும்போது எவ்வாறு வரும் என்று இந்த இரண்டு விடயங்களையும் இந்த பாடத்திலே நான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். கவனமாக அனைத்து விடயங்கள் அனைத்து யோசனைகளையும் ஒரு பக்கம் தள்ளி வைத்துவிட்டு, ஒரு இடத்திலே அவ்வாறு தூக்கி வைத்துவிட்டு நான் படித்து தரக்கூடிய விடயத்தை நீங்கள் கண்டிப்பாக செவிசாய்த்து கவனம் எடுத்து படியுங்கள். ஏனென்று சொன்னால் உங்களுக்காக நான் எனது நேரத்தை ஒதுக்கி நான் எனது நேரத்தை செலவிடுகிறேன், அது வீணாகிவிடக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய நீங்கள் ஒரு டைம் பாஸுக்காக வேண்டி பார்க்காமல் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் படியுங்கள். அவ்வாறு உங்களுக்கு படிக்கக்கூடிய விருப்பம் இல்லை, ஏதோ படித்தால் படிப்போம் படிக்காவிட்டால் இருப்போம் அவ்வாறு இருக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவ்வாறு தான் ஒரு படிக்கக்கூடிய ஒரு தளம் இருக்கின்றது, ஒருவர் ஒரு ஆசிரியர் விளங்கப்படுத்தி தருகின்றார் என்று கூறி அந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த வழியை ஏற்படுத்தி கொடுங்கள். இந்த சேனலை அடுத்தவர்களுக்கு ஷேர் பண்ணி இதை ஒரு பிரயோசனமானதாக ஆக்கிவிடுங்கள். தயவு செய்து பிரயோசனமற்றதாக நீங்கள் ஆக்கிவிட வேண்டாம். எனவே மாணவர்களே, தற்போது நாங்கள் பாடத்துக்குள்ளே செல்வோம். அல் ஃபஹர் என்றால் தற்புகழ்ச்சி கவிதைகள், அதாவது தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது அல்லது ஒரு கோத்திரம் தங்களுடைய கோத்திரத்தை புகழ்ச்சிப்படுத்தி கொள்வது, புகழ்ந்து கொள்ளுவது, அதாவது பெருமை அடித்து கொள்வது என்று கூட நாங்கள் இதற்கு கூற முடியும். அடுத்ததாக அல் ஹமாசா, வீர கவிதைகள். ஒரு கவிஞன் தன்னுடைய வீரத்தை அல்லது ஒரு கோத்திரம் தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்தி பாடக்கூடிய கவிதைகள் அல் ஹமாசா. அர் ரசா, அர் ரசா என்றால் இரங்கற்பா. சமூகத்திலே யாராவது ஒருவர் இறந்தால் அவருக்காக பாடப்படுவது, அவருடைய புகழை அல்லது அவருடைய இகழை வைத்து அவரை புகழ்வது அல்லது இகழ்வது, அவருக்காக படிப்பது. ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலத்திலே எமது பிரதேசங்களில் வாழ்ந்த பாட்டிமார்கள், அதாவது விளங்கக்கூடிய வகையில் சொல்ல வேணும் மூத்த மாமார்கள், மரணித்தவருடைய தலைமாட்டிலே அமர்ந்து கொண்டு தலையிலே கையை அடித்து கொண்டு அவர்கள் ஒப்பாரி வைப்பார்கள்.
அவ்வாறு இருந்தியே வாப்பா, இப்படி இருந்தியே வாப்பா, அது செஞ்சியே வாப்பா, இது செஞ்சியே வாப்பா அப்படின்னு சொல்லி அவங்க பாடுவாங்க இல்லையா? ஆ அது அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரிக்கு ஒவ்வொரு இடத்துலையும் இருந்த ஆட்கள் அப்படி பாடியிருப்பாங்க. அடுத்தது அல் மதஹ், புகழ்பா. அது ஆரம்பத்தில் சொன்னது தற்புகழ்ச்சி, பெருமை அடித்து கொள்வது மாதிரி. இது புகழ்பா, அதாவது சாதாரணமாக புகழ்ந்து பாடுவது அல் மது. அடுத்ததாக அல் கசில், காதற்பா. அதாவது அந்த சமூகத்திலே வாழ்ந்த அந்த ஆண்கள் அந்த சமூகத்திலே வாழ்ந்த பெண்களை தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அன்பை அவர்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு சில கவிதைகளை அவர்கள் பாடியிருப்பார்கள். இந்த சப்ஜெக்டை பற்றி நான் விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் என்னை விட நீங்கள் மிகவும் அறிந்தவர்கள். அடுத்தது அல் ஹிஜா, வசைப்பா. வசைப்பா என்றால் நாங்கள் ஒருத்தரை தூற்றி பாடுவது, அதாவது ஏசி பாடுவது அப்படின்னு கூட வைக்கலாம். இது இரண்டு வகைப்படும். அல் ஹிஜா என்று சொல்லக்கூடிய இந்த வசைப்பா இரண்டு வகைப்படும். ஒன்று அல் ஹிஜா உல் ஃபர்தி, அல் ஹிஜா உல் கபலி. அல் ஹிஜா உல் ஃபர்தி என்றால் தனிநபரை நாங்கள் இழிவுபடுத்துவது, வசை சொல்லுவது. அடுத்து அல் ஹிஜா உல் கபலி என்றால் கோத்திரம் ரீதியாக அவர்களுக்கு வசை சொல்லுவது அல்லது அவர்களை பழிப்பது என்று நாங்கள் வைத்து கொள்ளலாம். அடுத்தது அல் வஸ், வர்ணனைப்பா. ஒன்றை பற்றி நாங்கள் வர்ணித்து பாடுவது. அதாவது ஒரு கிளியை எடுத்துக்கொண்டால் அந்த கிளி பச்சை நிறம், அதனுடைய சொண்டு சிவப்பு, அது அவ்வாறு பறக்கும் இவ்வாறு பறக்கும், அதனுடைய பேச்சு குழந்தை பிள்ளையின் பேச்சை போன்றிருக்கும், அவ்வாறு என்று நாங்கள் வர்ணிப்பது. நான் ஒரு உதாரணம் சொன்னேன். அடுத்தது அல் ஹிக்மா, ஞான உரைகளை உள்ளடக்கியதாக இருக்கும். ஞான உரைகள் என்றால் என்ன? உண்மை, சத்தியம் போன்ற விடயங்களை வெளிப்படுத்துதல். ஞானம் எமது சிந்தனா ரீதியாக எமது சிந்தனையை தூண்டக்கூடியவைகள். அடுத்தது அல் அம்சால், பழமொழிகள். நாங்கள் கூறுவோமா இல்லையா, ஆணைக்கும் அடிசருக்கும் என்று கூறுவோம். அதே போன்று அரபு மொழியில சில கவிதைகள், அந்த சாரி பழமொழிகள் இருக்கின்றது. அந்த பழமொழி என்ற ஒரு பாடம் வரும். அந்த சமயத்தில் நான் அதனை ஞாபகப்படுத்துவேன். ஏனென்றால் அரபு இலக்கிய பாடத்திலே பரீட்சைக்கு சில பழமொழிகளை தந்து அதற்கு ஏற்ற தமிழ் பழமொழிகளை எழுத சொல்லி அல்லது அதனுடைய பொருளை எழுத சொல்லி அவ்வாறு வரும். அல்லது ஒரு கதையை கூறி இதற்கு ஏற்ற ஒரு பழமொழியை கூறுங்கள் என்று வரும். அதற்கு குறிப்பிட்ட ஒரு சில அந்த பாடத்திற்கு ஒரு சில கவிதை இந்த பழமொழிகளை வைத்திருக்கிறார்கள். அந்த பழமொழிகளை நான் உங்களுக்கு அந்த ஒரு தனி ஒரு பாடத்தில் நான் உங்களுக்கு படித்து தருவேன். அடுத்ததாக அல் ஹிதாபா, உரைகள். அதாவது உரை என்றால் மார்க்க விடயமாக இருக்கலாம் அல்லது உலக விவகாரமாக இருக்கலாம். ஒரு ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரிக்கு, அவங்களுக்கு புத்தி செல்கிற மாதிரிக்கு ஒரு சில விடயங்களை இந்த கவிதைகள் உள்ளடக்கியதாக இருக்கும். எனவே மீண்டும் ஒரு தரை கூறு மீண்டும் ஒரு மீண்டும் ஒரு தரம் நான் கூறுகிறேன். அல் ஃபஹர் தற்புகழ்ச்சி கவிதை, அல் ஹமாசா வீர கவிதை, அர் ரசா இரங்க கவிதை, ஒருத்தருடைய இறப்புக்காக பாடப்படுகின்ற ஒரு பா, அல் மது புகழ்பா, அல் கசல் காதற்பா, அல் ஹிஜா வசைப்பா. அல் இந்த ஹிஜா இரண்டு வகைப்படும். அல் ஹிஜா உல் ஃபர்தி தனிநபர் ரீதியானது, அல் ஹிஜா உல் கபலி கோத்திர ரீதியானது. அடுத்து அல் வசுஃப் வர்ணனைப்பா, அல் ஹிக்மா ஞான உரைகள், அல் அம்சால் பழமொழிகள், அல் ஹிதாப் உரைகள். இந்த விடயங்கள் மாத்திரம்தான் அதாவது ஜாஹிலிய கால கவிதைகள் உள்ளடக்கியிருந்த விடயங்கள். உங்களுக்கு ஒரு கேள்வியாக வரலாம், ஜாஹிலிய கால கவிதைகள் உள்ளடக்கியிருந்த விடயங்கள் எவை என்று உங்களிடத்தில் ஒரு கேள்வி வந்தால் நீங்கள் இந்த விடயத்தை எழுத வேண்டும். அல் ஃபஹர், அல் ஹமாஸ், அல் ரசா, அல் மது, அல் கசல், அல் ஹிஜா, அல் வசுஃப், அல் ஹிக்மா, அல் அம்சா, அல் ஹிதாபா, இந்த விடயங்களை நீங்கள் எழுத வேணும். அல்லது இந்த ஜாஹிலிய காலத்திலே கால காணப்பட்ட கவிதைகள் பல விடயங்களை உள்ளடக்கியிருந்த அதில் ஒன்று அர் ரசா, ரசா என்பது. இதனை பற்றி நீங்கள் விவரித்து எழுதுக என்று வந்தால் அர் ரசா என்பது ஒரு இரங்கற்பா. அதிலே அவர்கள் யாராவது ஒரு அந்த சமூகத்தில் மரணித்தால் அவருக்காக வேண்டி பாடப்படுவது என்று தமக்கு தெரியாததா, அவ்வாறே எழுதிவிட வேண்டியதுதானே என்று. இதனை படிப்பித்து தருகின்ற போதுதான் ஒரு ஜோக் ஞாபகம் வருகிறது. ஒரு சினிமாவிலே வரக்கூடிய ஒரு விடயம்தான் நமக்கு பிரயோசனம் இந்த இடத்துக்கு பொருத்தம் என்ன நினைக்கின்றேன். வடிவேல் வந்து வடிவேல் எல்லாருக்கும் தெரியும் தானே, யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லல. அப்போ இவர் ஒரு ஒரு சினிமா படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி நான் அண்மையிலே பார்த்திருந்தேன் சமூக ஊடகம் ஒன்றிலே. அவர் அவரிடத்திலே ஒருவர் வருவார். அவர் மன்னர் தானே வடிவேல். அவர் கூறுவார், தாம் வந்ததற்கான நோக்கம் என்ன என்னவென்று அவர் கேட்பார். அதற்கு அந்த கவிஞர் சொல்லுவார், மன்னா, தங்களை பற்றி நான் கவி பாடி தங்களிடம் பரிசுகளை அள்ளிச் செல்ல வந்திருக்கிறேன் என்று கூறுவார். அதற்கு அவர் சொல்லுவார், ஆம் பாடும், பாடி தொலையும் என்று அவர் கூறுவாரா இல்லையா? அவர் கூறுவார். அதற்கு அவர் பாடுவார், மன்னா நீ ஒரு மாமா மன்னா அப்படின்னு சொல்லலாம் பாடுவார் தானே. அப்போ இதெல்லாம் வந்து அந்த வசுஃப், அந்த வர்ணனைப்பா அல்லது அல் மது, இந்த புகழ்பா, அதுக்குள்ளுக்கும் அதில் அந்த ரெண்டு ஹெட்டிங்லேயே தான் ஒன்றில் வரும். இப்படித்தான் அந்த காலத்திலே வாழ்ந்த அந்த ஜாஹிலிய மக்கள் அவங்களுக்கு மத்தியிலே அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியது. ஒருத்தருக்கு இயேசு ரெண்டாலும் கவிதை, ஒருத்தருக்கு புகழ் ரெண்டாலும் கவிதை, ஒருத்தர் செத்தாலும் கவிதை, புழைச்சாலும் கவிதை அப்படின்னு சொல்கிற மாதிரிக்கு. அப்போ அவங்களோட காலத்தில் அந்த அரபை வச்சு அவங்க சும்மா ஆட்டி படைச்சி அடக்கி ஆழ்ந்திருக்காங்க. அதனால தான் அல்லாஹ் தாலா கூட என்ன செஞ்சிருக்கிறான், குர்ஆன அரபு இலக்கியத்தில் உச்ச ஆட்டத்தில் குர்ஆனை கொண்டு வந்திருக்கான். அது அல் குர்ஆன் சொல்லி ஒரு பாடம் கொண்டு வரும். அந்த பாடத்தில் நான் அதை விரிவாக நான் உங்களுக்கு அதை விளங்கப்படுத்துவேன். அடுத்த மாணவர்களே, நாங்கள் அரபு இலக்கியம் பாடம் நாங்கள் படிக்கின்றோம். இருந்தாலும் உங்களுக்கு பிரயோசனம் என்ற வகையில் நான் சொல்கிறேன். அரபு எழுத்துக்கள் என்பது மிகவும் முக்கியம். எனவே நான் உங்களுக்கு அரபு எழுத்து எழுதுகின்ற போது தனி எழுத்தாக வருகின்ற போது எவ்வாறு வரும், கூட்டெழுத்தாக வருகின்ற போது எவ்வாறு அதனை ஒரு எழுத்துடன் இன்னொருத்தை சேர்த்து எழுதுவது என்பதை நான் எழுதி வைத்திருக்கிறேன். உங்களுக்கு நான் அதனை ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஸ்க்ரீனில் ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் அதில் உங்களுக்கு பதிவிடுவேன். திரையிலே அது உங்களுக்கு தெரியும். எனவே மாணவர்களே, படிக்கக்கூடிய காலகட்டத்திலே கால நேரங்களை வீணடித்து விடாமல் நானும் எனது நேரத்தை செலவழித்து உங்களுக்கு கற்பித்து தருகிறேன். நீங்களும் உங்களுடைய நேரத்தை ஒழுங்கான முறையிலே பயன்படுத்தி, நேரம் என்பது கத்தியை போன்றது சொல்வார்கள், அல்வக்து கெ சைஃப், நேரம் என்பது கத்தியை போன்றது, நீ அதனை ஒழுங்கான முறையிலே பயன்படுத்தவில்லை என்றால் அது உன்னை தீர்த்து கட்டிவிடும் என்று ஒரு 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 கவிதை போன்ற ஒன்று அரபில் இருக்கின்றது. அதை நான் கூறினேன். எனவே மாணவர்களை, கண்டிப்பாக படிக்கிறோம், ஜெயிக்கிறோம், ஓ லெவலில் ஏ ஒன்றை தூக்குறோம். எப்படி படிக்கிறோம், ஜெயிக்கிறோம், ஓ லெவலில் ஏ ஒன்றை தூக்குறோம். நாங்கள் வெற்றி அடைஞ்சு காட்டுறோம், நாங்கள் வெற்றிக்கின்னதை நாங்கள் கையில் தூக்கி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.